வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் ஒரு வரலாற்று உச்சத்தை தொட்டிருக்கு. அவ்வப்போது சரிவுகள் இருந்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா பெயரளவில் இருக்கு. தங்கத்தோட விலை இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தாறுமாறாக உயர்ந்திருக்குன்னே சொல்லலாம். இதற்கான காரணம் என்ன, மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி நாற்பத்தி மூன்று ரூபா காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாயும் ஒரு கிலோவுக்கு ஆயிரம் விலை வந்து ஒரு கிராம் நூற்றி நாற்பத்தி நாலாம், பத்து கிராம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பதாம். ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய் அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இதேவேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு கிராமுக்கு எழுபத்தி ஏழு ரூபாயும் சவரனுக்கு அறுநூத்தி பதினாறு ரூபாய் விலை உயர்ந்து புதிய வரலாற்று உச்சமாக ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி இரநூத்தி பதினைந்தாவும், கால் பவுனோட விலை இருபத்தி ரெண்டாயிரத்து அறுநூத்தி முப்பதாம், சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதாயிரத்து எழுநூத்தி இருபது அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தில் தொட்டு காணப்படுது இன்று மீண்டும். இதே வேளை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கிராமுக்கு எழுபது ரூபாய், சவரனுக்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் விலையேற்றத்தில் எண்பத்தி ரெண்டாயிரத்தை மீண்டும் கடந்து காணப்படுது. ஒரு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பத்தாயிரத்து இரநூத்தி எண்பதாகும், கால் பவுனோட விலை இருபதாயிரத்தி ஐநூற்றி அறுபதாம், சவரன் விலை எண்பத்தி ரெண்டாயிரத்து இரநூத்தி நாற்பது ரூபாயாக காணப்படுற விலை. இந்த எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது அப்படிங்கிறது புதிய வரலாற்று உச்சமாக பார்க்கப்படுற எட்டு கிராம் மேற்கொண்டு எண்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எண்பதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்க வேலை. நம்மளுக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலை திடீர்னு நம்மளுக்கு முப்பத்தைந்து டாலர் மேற்கொண்டு உயர்ந்து காணப்படுது. இதன் காரணமாக தான் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இது மாதிரி உயர்ந்து காணப்படுது. அதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகளும் சொல்லும் இந்த வாரத்திலும் ரொம்பவே கம்மியாக தான் காணப்படுது.